ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் வந்து ரேவதியும் கார்த்தியும் வந்து சூப்பராக வந்து வீட்டுக்குள்ள வந்து ஆராத்திலாம் எடுத்து கூட்டிகிட்டு வராங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? சாமுண்டீஸ்வரியும் சந்திரகலாவும் ஒரு திட்டம் போடுறாங்க. அந்த திட்டத்தெல்லாம் நம்ம கார்த்தி எப்படி முறியடிக்கிறாருன்னு சொல்லி பார்க்கலாமா? அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இன்னும் என்ன கார்த்தி பண்ண போகிறாரு, இன்னும் மாப்பிள்ளை சூப்பரான மாப்பிள்ளையாக தான் இருக்க போகிறாருங்க. இப்போ தான் வந்து எல்லாமே நினச்சி பார்க்குற மாதிரி வந்து நம்ம கார்த்திக் ராஜ் வந்து வர்றாரு. ஏன்னா வந்து இது முன்னாடிலாம் வந்து வேட்டி ஃபேண்ட் சட்டையிலே இருப்பார், வேட்டிலேன்னு. ஆனால் இப்போ தான் ஃபேண்ட் சட்டை சூப்பரான மேட்சிங் மேட்சிங்காக ட்ரெஸ் எல்லாம் சூப்பராக போட்டுட்டு வர்றாரு. இன்னும் வரக்கூடிய நாளில் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான அப்டேட் வரப்போகுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கா கார்த்தியும் ரேவதியும் ஒரு வழியாக ஒன்று சேர்ந்துட்டாங்க. இதை நினச்சி கூட பார்க்க முடியாத சந்திரகலா வந்து என்ன பண்ணுறது, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களே, கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடாதுன்னு நினச்சோம். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் எப்படி தான் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னே தெரியல. இவங்க ரெண்டு பேரும் எப்படி இப்படி ஒன்று சேர்ந்தாங்க, கண்டிப்பாக வந்து இப்படி ஒன்று சேரக்கூடிய ஆள் கிடையாது, எப்படி இவங்க ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்பைன்னு பார்த்து கோவப்படும் போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வழியாக வந்து கோவப்பட்டுட்டு இருக்கும்போது வந்து சந்திரகலா வந்து எப்படி இவங்க ரெண்டு பேரும் வந்து இப்படி சேர்ந்தாங்கன்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆத்திரப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி ஒரு பக்கம் நீ ஏன்டா இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது நான் வருவேன், ஏன்னா வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் கொடுத்துருக்க மாதிரி வந்து ஆறு மாதம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், ஆறு மாதம் சேர்ந்து வாழலைன்னா கண்டிப்பாக வந்து கோர்ட் சொல்கிறதா வந்து கேட்குற மாதிரி இருக்கும், அதுக்காக தான் ஆறு மாதம் வந்து நானும் ரேவதியும் சேர்ந்து வாழ்கிறோம், அப்போ எனக்கும் ரேவதிக்கும் வந்து பிடிக்கலைன்னா நானும் ரேவதியும் புரிஞ்சிடறோம், அது வரையும் வந்து நானும் ரேவதியும் சேர்ந்து தான் வாழுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து ரொம்பவே வந்து கோவப்படுறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. கோவப்படுறது மட்டும் இல்லாமல் நீ இந்த வீட்டில் ஒரு செகண்ட் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தையே நீ இதை நீங்கள் இதை சொல்லக்கூடாது அத்தை, என் பொண்டாட்டி சொல்லணும், ரேவதி இதை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெத்தாக கார்த்தி சொல்கிறாங்க. கார்த்தி சொல்கிறத கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்காத நம்ம சாமுண்டீஸ்வரி இருந்துக்கிட்டு இவ என்ன என்ன வேணுமாலும் சொல்லிக்கிட்டே கிடக்கட்டும், என்னமோ சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க ஒரு வழியாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி வந்துக்கிட்டு என்ன யோசிக்கிறாங்கன்னா, என்ன இவன் வந்து ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மேலே வந்து ரொம்ப கோவம் வராங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து சந்திரகலாவும் ஏற்றி ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. சந்திரகலா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து எப்படியோ வந்து ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்காங்க. இவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பி ஆகணும், கண்டிப்பாக வந்து இவன் வீட்டில் இருக்கவே கூடாது, இவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பிளான்லாம் போடுறாங்க. எப்படி தான் பிளான் போட்டாலுமே வந்து இன்னும் கார்த்தி வந்து ஒவ்வொரு பிளானாக வந்து தக தெரிய போகிறாரு. இனி எல்லா பிளானுக்கும் வந்து கார்த்தி வந்து முற்றுப்புள்ளி வைக்க போகிறாரு. இன்னும் வரக்கூடிய எபிசோடு பார்த்தீங்கன்னா வந்து வேறு லெவலான எபிசோடாக இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள்.